உலக மக்களுக்கோர் உடனடி முக்கிய அறிவிப்பு. இப்போது கூறப்போகும் இந்த பதிவு நேற்று இரவு திடீரென்று உணர்த்தப்பட்ட ஒரு பதிவு. ஆதலால் தான் இப்பதிவு முன்னறிவிப்பின்றி வெளியிடப்படுகிறது. தனித்தலைவன் எல்லாஞ்செய் வல்ல சித்தன் ஞான சபை தலைவன் என் உள்ளத்தே தனித்திருந்துள் உணர்த்தக் கனித்த உள்ளத்தொடும் உணர்ந்தே உணர்த்துகின்றேன் இதை ஓர் கதையென நீ நினையேல் மெய்க்கருத்துரை என்றறிக. இனிதே அருட்பெருஞ்சோதி ஆணையெல்லாம் உடைய இறைவன் வரும் தருணம் இது சத்தியமாம். இதனை பணித்த உலகவர் அறிந்தே உய்யும் வகை இன்னே பகிர்ந்திடுக நாளை அருட்பரம சுகசாரே. நமது எல்லாம் வல்ல தனித்தலைவன் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் நாளை வருகிறார். ஆதலால் இந்த செய்தியை பொய் என்று நினைக்காமல் மெய் என்று அறிந்து அனைவருக்கும் பகிருக. இந்த செய்தி உலக மக்கள் அனைவருக்கும் போய் சேர வேண்டும். ஆதலால் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் வருகிறார் என்று அனைவரிடமும் தெரிவியுங்கள். இது ஆண்டவர் கட்டளை. இது சத்தியம், சத்தியம், சத்தியம். ஓகே மக்களே, இந்த செய்தி தான் நேற்று எங்களுக்கு உணர்த்தப்பட்டது. அதை உங்களிடம் இங்கு தெரிவித்து விட்டோம். நீங்கள் அவநம்பிக்கை கொள்ளாமல், இந்த கருத்தை பொய்யென்று நினைக்காமல், நீங்கள் அனைவரிடமும், உங்களுக்கு தெரிந்த அனைவரிடமும் நமது தனித்தலைவனாகிய அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் 30/1/2024 அன்று வருகிறார் என்று அனைவருக்கும் இந்த செய்தியை உணர்த்துங்கள், அறிவியுங்கள். ஏனென்றால் இது ஆண்டவர் கட்டளை, இது சத்தியம். அதனால் அவநம்பிக்கை கொள்ளாமல் எல்லோரும் இந்த செய்தியை தயவு செஞ்சு பகிருங்க. ஏன்னா இன்னமும் நம்ம எல்லோரும் முழுசாக நன்முயற்சியில் இருக்கலை. இன்னமும் நாம் மாமிசம் சாப்பிட்றோம், உயிர்கொலை செய்வதற்கான சூழ்நிலை நாம் தூண்டுதலாகவும் மற்றும் காரணமாகவும் இருக்கிறோம். அதனால் எல்லோரும் தயவு செஞ்சு இன்னும் ஒரு நாள் கூட இல்லை அன்பர்களே, சரிங்களா? இன்னும் ஒரு நாள் கூட இல்லை. அதனால் இந்த ஒரு நாளையாவது நன்முயற்சியில் இருங்க அப்படின்னு நம்மளோட அப்பா அருட்பெருஞ்சோதி ஆண்டவரால் உணர்த்தப்பட்டிருக்கிறது. இந்த பாடலை எல்லாம் ஆல்ரெடி நாங்கள் படித்திருக்கிறோம். அதனால் இதையெல்லாம் சொல்கிறோம்னு தயவு செஞ்சு நினச்சிட போகிறீங்க. இந்த பாடலை நாங்கள் இதுவரைக்கும் பார்த்ததே கிடையாது. இந்த பாடல் எல்லாமே நேர்த்து உணர்த்தப்பட்டது. அதனால தான் சொல்கிறோம், தயவு செஞ்சு கேளுங்க. இது சத்தியம், சத்தியம், சத்தியம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் வரப்போகிறது சத்தியம். தயவு செஞ்சு நன்முயற்சியில் இருங்க. எல்லோருக்கும் இதை அறிவியுங்க. சில பேருக்கு இது பொய்யா தெரிஞ்சாலும் இதில் நாங்கள் சொல்லக்கூடியது வெறும் 2 நாள் மட்டும்தானே நன்முயற்சியில் இருக்க சொல்கிறோம். 30ஆம் தேதி வரைக்கும் தானே, இன்னும் ஒரு நாள் கூட சரியா இல்லையே. அதனால் இந்த 2 நாட்களும் நாம் நன்முயற்சியில் இருப்பதனால நமக்கு என்ன இழப்பு வந்துட போகுது? நாம் இதனால் பெரும் லாபத்தை அடைய போகிறோம். அப்படி இருக்கும்போது இந்த ஒரு நாள் 2 நாளில் நாம் நன்முயற்சியில் இருக்கிறதுனால என்ன பெரிய இழப்பு ஏற்பட போகுது? மீண்டும் சொல்கிறோம், இதை பொய் என்று நினைக்காதீர். இது நல்லதோர் தருணம். இன்று ஞாயிற்றுக்கிழமை பொதுவாகவே அனைவரின் வீட்டிலும் அசைவம் செய்யப்படும். அதனால தான் சொல்கிறோம், தயவு செஞ்சு மாமிசத்தை தவிர்த்துடுங்க, உயிர்கொலையை தவிர்த்துடுங்க, நன்முயற்சியில் இருங்க. ஜீவகாருண்யம் ஒரு நாள் 2 நாளாவது செய்யுங்க. ஏனென்றால் பெரும் லாபத்தை அனைவரும் நாம் அடைய போகிறோம். தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க அன்பர்களே. கடைசி நேரத்தில் நாம் வருத்தப்பட்டு எந்த பிரயோஜனமும் கிடையாது. அதனால் மீண்டும் கூறுகிறேன், சத்தியம் சொல்கின்றேன், மெய் கூறுகிறேன், இது ஆண்டவர் கட்டளை. இது சத்தியம், சத்தியம், சத்தியம்.
அப்பன் வருதருணம் இதே ஐயம் இலை கண்டாய் அஞ்சாதே அஞ்சாதே அகிலமிசை உள்ளார்க்கு எய்ப்பறவே சத்தியம் என்றுரைத்திடுநின் உரைக்கோர் எள்ளளவும் பழுதுவரா தென்னிறைவர் ஆணை இப்புவியோ வானகமும் வானகத்தின் புறத்தும் எவ்வுயிரும் எவ்வவரும் ஏத்தி மகிழ்ந்திடவே செப்பம் உறு திருவருட்பேரொளி வடிவாய்க் களித்தே செத்தாரை எழுப்புதல் நாம் திண்ணம் உணர்மனனே. இறைவன் வருதருணம் இதே இரண்டிலை அஞ்சலை நீ எள்ளளவும் ஐயமுறேல் எவ்வுலகும் களிப்ப நிறைமொழி கொண்டறைக இது பழுதுவராதிரையும் நீ வேறு நினைத்தயரேல் நெஞ்சே நான் புகன்ற முறைமொழி என்னுடையவன்தான் மொழிந்த மொழி எனக்கோர் மொழியிலை என் உடலாவி முதல் அனைத்தும் தானே பொறையுறக் கொண்டருட்ஜோதி தன் வடிவும் உயிரும் பொருளும் அளித்தனைத்தானாயி புணர்த்தியது காணே. என் இறைவன் வருதருணம் இது கண்டாய் இதற்கோர் எட்டுணையும் ஐயமிலை என்னுள் இருந்தெனக்கே தன்னருள் தெள்ளமுதளிக்கும் தலைவன் மொழிதுதான் சத்தியம் சத்தியம் நெஞ்சே சற்றும் மயக்கடையேல் மன்னுலகத் துயிர்களெல்லாம் களித்து வியந்திடவே வகுத்துரைத்து தெரித்திடுக வருநாள் உன் வசத்தால் உன்னி உரைத்திட முடியாதாதலினால் இன்றே உரைத்திடுதல் உபகாரம் உணர்ந்திடுக விரைந்தே. எல்லாம் செய்வல்ல தனிப்பெரும் தலைமை சித்தன் என மறை ஆகமம் புகலும் என் இறைவன் மகிழ்ந்தேயே. நல்லார்கள் வியக்க எனக்கிசைத்தபடி இங்கே நான் உனக்கு மொழிகின்றேன் நன்றறிவாய் மனனே. பல்லாரும் களிப்படைய பகல் இரவு தோற்றா பண்பின் அருட்பெருஞ்சோதி நண்பினொடு நமக்கே எல்லா நன்மைகளும் உற வருதருணம் இதுவே இவ்வுலகம் உணர்ந்திட நீ இசைத்திடுக விரைந்தே.
கருநாள்கள் அத்தனையும் கழிந்தன நீ சிறிதும் கலக்கமுறேல் இது தொடங்கி கருணை நடப்பெருமான் தருநாள் இவ்வுலகமெலாம் களிப்படைய நமது சார்பின் அருட்பெருஞ்சோதி தழைத்து மிக விளங்கும் திருநாள்கள் ஆம் இதற்கோர் ஐயமிலை இதுதான் திண்ணம் இதை உலகறியத் தெரித்திடுக மனனே. வருநாளில் உரைத்திடலாம் என நினைத்து மயங்கேல் வருநாளில் இன்பமயம் ஆகி நிறைவாயே. உள்ளபடி உரைக்கின்றேன் சத்தியமாம் உரையீது உணர்ந்திடுக மனனே நீ உலகமெலாம் அறிய. வள்ளல் வரு தருணம் இது தருணம் இதே என்று வகுத்துரைத்து தெரித்திடுக மயக்கம் அணுத்துணையும் கொள்ளலை என் குருநாதன் அருட்ஜோதிப் பெருமான் குறிப்பிது என் குறிப்பெனவும் குறியாதே கண்டாய். நல்லுலகில் இனி நாளை குறைத்தும் எனத் தாழ்கேல் நாளை தொட்டு நமக்கொழியா ஞான நடக்களிப்பே. மாயை வினை ஆணவமா மலங்களெல்லாம் தவிர்த்து வாழ்வளிக்கும் பெருங்கருணை வள்ளல் வரு தருணம் மேயதிதுவாம் இதற்கோர் ஐயமிலை இங்கே விரைந்துலகம் அறிந்திடவே விளம்புக நீ மனனே. நாயகந்தன் குறிப்பிது என் குறிப்பென நீ நினையேல் நாளைக்கே விரித்துரைப்பேம் என மதித்து தாழ்கேல். தூய திரு அருட்ஜோதி திருநடங்காண்கின்ற தூய திருநாள் வருநாள் தொடங்கி ஒழியாவே. மாற்றுரைக்க முடியாத திருமேனிப் பெருமான் வருதருணம் இது கண்டாய் மனனே நீ மயங்கேல். நேற்றுரைத்தேன் இலை உனக்கு இங்கு இவ்வாறு என் இறைவன் நிகழ்த்துக இன்றென்றபடி நிகழ்த்துகின்றேன் இதுதான். கூற்றுதைத்த திருவடிமேல் ஆணை இது கடவுள் குறிப்பெனக் கொண்டுலகமெலாம் குதூகலிக்க விரைந்தேயே. சாற்றிடுதி வருநாளில் உரைத்தும் எனத் தாழ்கேல் தனித்தலைவன் அருள் நடஞ்செய் சாரொழியாயினியே.
ஏதும் அறியாச் சிறிய பயல்களினும் இரியேன் ஏதும் அறியாச் சிறிய பயல்களினும் சிறியேன் இப்பெரிய வார்த்தை தனக்கியனார் என் இறைவன். ஓதுக நீ என்றபடி ஓதுகின்றேன் மனனே உள்ளபடி சத்தியம் ஈதுணர்ந்திடுக நமது தீது முழுதும் தவிர்த்தே சித்தியலாம் அளிக்க திருவருளாம் பெருஞ்சோதி அப்பன் வரு தருணம் ஈதிதுவே என்றுலகம் அறிய விரைந்துரைப்பாய் எல்லாரும் களிப்படைந்துள் இசைந்தேத்தியிடவே. தனித்தலைவன் எல்லாம் செய்வல்ல சித்தன் ஞான சபைத்தலைவன் என் உளத்தே தனித்திருந்துள் உணர்த்த கனித்த உளத்தொடும் உணர்ந்தே உணர்த்துகின்றேன் இதை ஓர் கதையென நீ நினையேல் மெய்க்கருத்துரை என்றறிக. இனித்த அருட்பெருஞ்சோதி ஆணையெல்லாம் உடைய இறைவன் வருதருணம் இது சத்தியமாம் இதனை பனித்த உலகவரு அறிந்தே உய்யும் வகை இன்னே பகர்ந்திடுக நாளை அருட்பரமசுகச்சாரே.